கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தோராம் தேதி ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாரா பகுதியில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் இஸ்லாமியர்கள் குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர Modi பேசிய வெறுப்பு பேச்சுக்கு சர்வதேச அளவில் கண்டனங்கள் வலுவடைந்து வருகிறது. இருந்தாலும் நரேந்திர Modi யின் இஸ்லாமியர் வெறுப்பு பேச்சு நின்றபாடில்லை. Modi யின் பொய் பிரச்சாரம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அவரது பேச்சு நாடு முழுவதும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர Modi யின் வெறுப்பு பேச்சுக்கு ஜனநாயக சக்திகள், எதிர்க்கட்சிகளின் கண்டனங்கள் நாடு முழுவதும் ஓங்கி ஒலிக்கின்றது. அரசியல் சட்டத்திற்கு கட்டுப்பட்டு விசுவாசமாக நடப்பதாக உறுதிமொழி எடுத்து பதவியேற்ற பிரதமர் Modi இதுபோன்று அவதூறு கருத்துக்களையும் மதவெறியை தூண்டும் வகையிலும் பேசி வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பிரதமர் நரேந்திர Modi யின் வெறுப்பு பேச்சுக்கு கண்டனங்களை தெரிவிக்கும் வகையில் பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் பல்லாயிரம் கணக்கான தனிநபர்களும் புகார் மனுக்களை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியுள்ளனர். Modi யின் அவதூறு பேச்சுக்கள் சிறுபான்மை மக்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விளைவிப்பதாக உள்ளது. எனவே தேர்தல் ஆணையம் உடனடியாக தேர்தல் பிரசாரத்தில் Modi ஈடுபடுவதை தடை செய்ய வேண்டும். அவர் தேர்தலில் நிற்பதற்கு தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து பிரச்சாரம் செய்கிறார்கள். மதத்தின் பெயரால் தேர்தல் பிரச்சாரம் செய்த காரணத்திற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டில் மறைந்த சிவசேனா தலைவர் பால் தாக்கரேக்கு ஆறு ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட தடை விதித்தும் அவரின் ஓட்டுரிமையும் பறிக்கப்பட்டது போன்று நரேந்திர Modi க்கும் ஆறு ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட தடை விதித்தும் அவரின் ஓட்டுரிமை பறிக்கப்பட வேண்டும் போன்ற பேச்சுக்கள் மக்கள் மத்தியில் விவாதப் பொருளாக மாறியுள்ளது. மேலும் குடியரசுத் தலைவர் திருவாளர் நரேந்திர Modi யை பிரதமர் பதவியில் இருந்து உடனடியாக நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் ஓங்கி ஒலிக்கிறது. இவையெல்லாம் இந்திய அரசியல் சட்டத்தின்படி சாத்தியமா என்றால் சாத்தியமே. ஆனால் இதனை செய்வதற்கும் இந்திய குடியரசின் மாண்பை பாதுகாக்கவும் இந்தியாவின் தேர்தல் ஆணையமும் நீதிமன்றங்களும் தயாராக இருக்கிறார்களா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியே. இருபத்தோராம் நூற்றாண்டில் இந்திய ஜனநாயகத்தின் மிகப்பெரிய சாபக்கேடாக தேர்தல் ஆணையமும் நீதிமன்றங்களும் இருப்பது இந்திய குடியரசின் ஜனநாயக கட்டமைப்பின் மீதும் அதன் அரசியல் சாசனத்தின் எதிர்காலம் குறித்தும் மிகப்பெரிய கேள்விக்குறியை எழுப்பியுள்ளது. திருவாளர் நரேந்திர Modi யின் ஆட்சிக் காலத்தில் இந்தியாவின் தேர்தல் முறையும் நீதிமுறைகளும் சரியான சோதனைக்கு உள்ளாகின்றன. ஜனநாயகத்தின் நீட்சியும் சிக்கல்களும் தொடர்ந்து வெளிப்படுகின்றன. இந்த வீடியோ உங்கள் ஆர்வத்தை கவர்ந்தால் சப்ஸ்கிரைப் டு our channel, எங்கள் உள்ளடக்கத்தை தம்ஸ் அப் மூலம் பாராட்டவும், அனுபவத்தை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும்.